சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் வேதனைகளுக்கு காரணமானவர்கள் பற்றி உன்னிடம் பேச வந்திருக்கிறேன். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் இன்று கண்ணீரில் வேதனையுடன் தவிக்க விட்ட அந்த நபரை பற்றி சொல்கின்றேன், கேள். யார் ஒருவரின் வாழ்க்கையை யார் கெடுக்கின்றார்களோ அவர்களுக்கு தக்க நேரத்தில் தக்க சன்மானம் வழங்கப்படும். இதில் அனுபவிக்காமல் அவர்கள் எந்த திசையிலும் தப்ப முடியாது. அவர்களுக்கு கிடைக்கப் போகும் தண்டனையை வெகு விரைவில் உன் கண்களால் அதை காண்பிக்கும்படி நான் செய்ய போகிறேன். என் அன்பு குழந்தையே, அவர்களுக்கு பதிலடி நான் எப்படி கொடுக்கப் போகிறேன் என்று தெரியுமா? மிகவும் கொடூரமான தண்டனையை நான் அவர்களுக்கு கொடுத்தே ஆவேன். யார் ஒருவர் கண்ணீருக்கு அவர்கள் ஆளாகின்றார்களோ அவர்கள் கொலை செய்யும் பாவத்தை விட மிக பெரிய பாவத்தை சுமக்கின்றார்கள். உயிரோடு இருந்து அனுதினமும் வேதனையும் அனுபவித்து கண்ணீரோடு தவிக்க அவர்கள் காரணம் ஆகிறார்கள் அல்லவா? இது கொலை பாவத்தை விட இது அதிகமான பாவம். இந்த பாவத்திற்கு தண்டனை மிகவும் கொடூரமாக இருக்கும். என் குழந்தையே, உன் வாழ்க்கை கெட காரணமானவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனையை உன் கண்களால் நீ பார்ப்பாய். என் குழந்தையே, என் வாழ்க்கை இப்படியே போய்விடுமா சாயப்பா என்று நீ கேட்காதே. அதை நினைத்து நீ அழுகாதே. உன் வாழ்க்கையை நான் இப்படியே விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையை சரி செய்து உன் வாழ்க்கை துணையை உன்னோடு சேர்ந்து உன் வாழ்க்கை மிகவும் பிரகாசமான ஒரு பூந்தோட்டமாய் ஒரு அழகிய வாழ்க்கையாய் நீ அனுபவிக்கும்படி நான் உனக்கு உன் வாழ்க்கையை மாற்றித் தருகிறேன். நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்கும் வருத்தப்படாதே. உன்னுடன் உன் சாயப்பா இருக்கிறேன் என்று ஒரு முறை சொல்லிப்பார். அப்பொழுது உனக்கே ஒரு தைரியம் பிறக்கும். என் குழந்தையே, உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன். எப்பொழுதும் என் நாமத்தை ஜபித்து கொண்டே இரு. உனக்கு வாழ்வில் போராடும் தைரியத்தை நான் கொடுக்கின்றேன். அப்பா சொல்லும் வரை பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்கப் போகின்றேன். எதையும் எதிர்த்து நின்று போராட பழகினால் உன் வாழ்க்கையில் அனைத்தையுமே ஜெயித்து விடலாம். உனக்கான மாற்றத்தை விரைவில் நான் கொண்டு வருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.